இப்போ பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா, பச்சையாக சாப்பிட்டா நமக்கு நோய்கள் வராது. பச்சை காய்கறிகள், பச்சை இலை தழைகள், கீரைகள் எல்லாம் பச்சையாக சாப்பிடணும். கிழங்குகளாக, மரவள்ளி கிழங்கா பச்சையாக சாப்பிடு. அந்த சக்கரவள்ளி கிழங்கா பச்சையாக சாப்பிடு. பச்சையாக சாப்பிட்டா நமக்கு நோய் வராது. அதுக்காக அரிசியை பச்சையாக சாப்பிட்டா நோய் வரும். அரிசியை சாப்பிடக்கூடாது. அது பச்சையாகவும் சாப்பிடக்கூடாது, வேக வச்சும் சாப்பிடக்கூடாது. இப்போ கிழங்கை வந்து மரவள்ளி கிழங்கு அது பச்சையாகவும் சாப்பிடலாம், வேக வச்சும் சாப்பிடலாம், நமக்கு நோய் வராது. ஆனால் அதுவே அரிசியை பச்சையாக சாப்பிட்டாலும் நோய் வரும். அரிசி, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் பச்சையாக சாப்பிட்டாலும் நோய் வரும். வேக வச்சு சமைச்சு சாப்பிட்டாலும் நோய் வரும். அதனால் பச்சையாக நான் எதை சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறேனோ அதை சாப்பிட்டால் நமக்கு நோய் வராது. அப்படிங்கும்போது அது எப்படிப்பட்ட விஷயம் அப்படின்னா, இந்த உடற்பயிற்சி செய்கிறது இருக்குல்ல, அதுபோல தான் அந்த பச்சை காய்கறிகளை சாப்பிடுவது. உடற்பயிற்சி ஏன் செய்கிற? ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக தான் நீ உடற்பயிற்சி செய்கிற, நடைபயிற்சி செய்கிற. அதுபோல் பச்சை காய்கறிகளும் ஒரு உடற்பயிற்சி போல தான். நீ நடைபயிற்சி செய்கிறது ஏன் நிறைய பேரால் நடைபயிற்சி செய்ய மாட்டேன்றாங்க, உடற்பயிற்சி செய்ய மாட்டேன்றாங்க? கஷ்டமாக இருக்குது. பச்சை காய்கறிகளை சாப்பிட்றது அது ஒரு கஷ்டமான நடைமுறை. கஷ்டமாக உன்னைக்கு உடல் உழைக்கவே முடியல. பச்சை காய்கறிகளை சாப்பிடுவது என்பது உடல் உழைப்பது போன்று கடினமானது. இந்த பச்சை காய்கறிகளை சாப்பிடுவது எனக்கு சலிப்பாக இருக்குது, முடியவே முடியலை அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்னால் உடல் உழைக்க முடியலை அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது போல தான் உடல் உழைக்க முடியவில்லை, என்னால் நடக்க முடியவில்லை, உடற்பயிற்சி செய்ய முடியவில்லை என்று சொல்கிறவர் அந்த அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்களோ அதுபோல தான் நீங்கள் வந்து பச்சை காய்கறிகளை என்னால் சாப்பிட முடியவில்லை என்று சொல்கிறவர்களின் வாக்குறுதி, அந்த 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 ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் அப்படி தான் எடுத்துக்கணும். அந்த வாய்மொழியை நீங்கள் அப்படி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் வந்து பச்சை காய்கறிகள் சாப்பிட்றது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் நடைபயிற்சி செய்கிறது எவ்வளோ கஷ்டமோ அதுபோல் பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடணும். பழங்களை சாப்பிடணும், கீரைகளை, கிழங்குகளை பச்சையாக சாப்பிடணும், பயிர்களையும் பச்சையாக சாப்பிடணும். வேக வச்சு இப்போ எதெல்லாம் பச்சையாக சாப்பிட முடியுமோ அதை நீங்கள் பச்சையாக தான் சாப்பிடணும். ஏன் வேக வைக்கிறோம்? பச்சையாக சாப்பிட முடியாதுப்பா, கருணக்கிழங்கை என்னால் பச்சையாக சாப்பிட முடியாது, அதனால தான் அதை வேக வைக்கிறேன். அப்படி அந்த மாதிரி வேக வைப்பதற்கும் நமக்கு ஒரு காரணம் தேவை. காரணம் இல்லாமல் உனக்கு வெண்டைக்காய் பச்சையாக சாப்பிட முடியும்ல, அப்புறம் எதுக்கு என்ன வெண்ணைக்கு நீ அதை வந்து வேக வைக்கிற? தேவையில்லாத வேலை அது. கோவக்காவை பச்சையாக சாப்பிட முடியும்ல, அப்புறம் என்ன இதுக்காக, என்ன வெண்ணைக்காக நீ அதை வந்து சமைக்கிற? தேவையில்லாத வேலை இது. நேரத்தை வீணடிக்கிற, நேரத்தோட அருமை தெரியல. அப்போ அதனால தான் உனக்கு மலச்சிக்கல். நீ பச்சையாக சாப்பிட்ருந்தா வெண்டைக்காயும் கோவக்காயும் நீ பச்சையாக சாப்பிட்ருந்தா கொத்தவரங்காயை எதுக்காக வேக வைக்கிற? பச்சையாக சாப்பிட முடியும்ல, இப்போ பச்சையாக சாப்பிடு, நீ ஏன் சமைக்கிற? அப்போ கொத்தவரங்காய், வெண்டைக்காய், கோவக்காய் இதெல்லாம் நீ பச்சையாக சாப்பிட்ருந்தா உனக்கு மலச்சிக்கலே வந்திருக்காது, உடல் பருமனே ஏற்பட்டிருக்காது, மூட்டு வலியே வந்திருக்காது, உடம்பு ஆரோக்கியமாக இருந்திருக்கும். அப்போ தேவையில்லாத வேலை பார்த்த நீ அதை சமைச்சு சாப்பிட்ட, அதனால தான் உனக்கு நோயே வந்துச்சு.
சமைச்சு சாப்பிட்டல, அதனால தான் உனக்கு நோயே வந்துருச்சு. தேவையில்லாத வேலை பார்த்தா அப்போ தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத பிரச்சனை தான் நோய்கள். அதனால் இந்த பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றது இருக்குல்ல, அது எப்படிப்பட்டதுன்னா ஒரு நடைபயிற்சி செய்வது போல் கடினமானது. நடைபயிற்சி ஏன் செய்கிறோம்? ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக. நல்ல ஆரோக்கியத்தை தருகிற அத்தனை விஷயமே கடினமானது தான், கஷ்டமானது தான், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கஷ்டப்பட்டு தான் நம்ம கடைபிடிக்கணும். ரொம்ப விருப்பப்பட்டு நடைபயிற்சியெல்லாம் கிடையாது. அதுக்குள்ளே போயிட்டால் அந்த நல்ல உலகம், நல்ல பழக்கங்கள் அந்த உலகத்துக்குள்ளே போயிடணும். போயிட்டால் நமக்கு நடைபயிற்சி செய்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கும். ஆனால் நீ கெட்ட உலகத்துலேருந்து நீ நடைபயிற்சி செய்கிறத பார்த்தேன்னு வச்சுக்கேன், நடைபயிற்சி செய்கிறது உனக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் அந்த உலகத்துக்குள்ளே போக மாட்டாங்க. நிறைய பேர் நடைபயிற்சி செய்கிறது கிடையாது. உடல் உழைக்கிறதே கஷ்டம். உடல் உழைக்கிறதே கிடையாது, நடக்கிறதே கிடையாது. நடக்க முடியலைங்க, முடியலைங்க, மூட்டு வலிங்க, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்கிறது. இந்த மாதிரி அப்போ பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுவது என்பது எப்படிப்பட்டது என்றால் நடைபயிற்சி செய்வது போல கடினமானது. நடைபயிற்சியை நீ கஷ்டப்பட்டு தான் செய்யணும். மனசு அலைப்பாயும், இன்றைக்கி வேண்டாம், நாளைக்கு வேண்டாம், இன்றைக்கி விட்டாக்கா நாளைக்கு போக முடியாது, இன்றைக்கும் போல தான் நாளைக்கு, இன்றைக்கி என்ன பண்ணுறியோ அதுதான் நாளைக்கு பண்ணுவேன். அதனால் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் லீவ் எடுத்துக்கிட்டேன்னா நாளைக்கும் உன்னால் போக முடியாது, நடைபயிற்சி செய்ய முடியாது. அதனால் இடைவிடாமல் செய்யணும். அது அந்த மாதிரி தான் அது. அந்த பச்சை காய்கறிகள் இருக்குல்ல, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நான் சமைச்சு சாப்பிட்றேன், இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நான் சோத்தை சாப்பிட்றேன் அப்படின்னா சோறு இழுத்துக்கிட்டு போயிடும். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நான் பச்சை காய்கறிகள் சாப்பிடாமல் இருக்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நான் வேக வச்சு சாப்பிட்றேன், சமைச்சு சாப்பிட்றேன், உப்பு போட்டு சாப்பிட்றேன் அப்படின்னா, இன்றைக்கி என்ன சாப்பிட்றியோ அதுதான் நாளைக்கு பண்ணுவேன், இன்றைக்கி என்ன பண்ணுறியோ அதுதான் நாளைக்கும் பண்ணுவேன். அது அந்த ஆசை தான் நாளைக்கு வரும். அதனால் இந்த பச்சை காய்கறிகள் என்பது ஏன் சாப்பிடுவதற்கு கடினமாக இருக்குன்னா, அது உடற்பயிற்சி செய்வது போல் கடினமானது, நடைபயிற்சி செய்வது போல் கடினமானது. அப்படின்னா பச்சை காய்கறிகளெல்லாம் மனுஷங்க சாப்பிடுவாங்களா எதிர்காலத்தில்? சாப்பிட்டு தான் ஆகணும். உடற்பயிற்சி செய்து தானே ஆகணும், உடல் உழைச்சி தானே ஆகணும், உடற்பயிற்சி செய்து தானே, நடைபயிற்சி செய்து தானே ஆகணும், நடக்கணும்ல, ஓடணும்ல, உடல் உழைச்சி தானே ஆகணும். அப்போ எதிர்காலத்தில் மனிதர்கள் உடல் உழைக்க மாட்டார்கள் என்று சொல்வது எப்படிப்பட்டதோ அதுபோல் எதிர்காலத்தில் மனிதர்கள் பச்சை காய்கறிகளை சாப்பிட மாட்டார்கள், பச்சையாக சாப்பிட மாட்டார்கள் என்று சொல்வது போலத்தான், என்று சொல்வதாகத்தான் அது பொருள்படுகிறது. அதனால் பச்சை காய்கறிகளை சாப்பிட வேண்டிய கட்டாயம் எதிர்காலத்தில் நமக்கு வந்து விடுகிறது. ஏனென்றால் உடல் ஆரோக்கியத்தை காரணம் காட்டி மனிதர்கள் எப்படி உடல் உழைத்தே ஆக வேண்டிய கட்டாயம் எதிர்காலத்தில் வரப்போகிறது. நடந்தே ஆகணும், உடல் ஓடியே ஆகணும், விளையாட ஆகணும், உடலுக்கு பயிற்சி கொடுத்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயம் இப்போ இருக்கிறவங்களுக்கும் இருக்குது. ஆனால் அது தெரியாமல் சோம்பேறித்தனத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுபோல் எதிர்காலத்தில் இருக்கிறவங்களுக்கும் இருக்குது.
எதிர்காலத்தில் நீ உடல் உழைச்சே ஆகணும்ப்பா, நடந்தே ஆகணும். அப்போ தான் நீ நோய் இல்லாமல் இருப்ப. அதுபோல் நீ எதிர்காலத்தில் பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டே ஆக வேண்டும். அப்போ தான் நீ ஆரோக்கியமாக இருப்ப, நோய் இல்லாமல் இருப்ப. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் பச்சை காய்கறிகளை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாலே பச்சையாக தினசரி ஒரு 50% எந்த அளவுக்கு உங்கள் உணவுகளில் தினசரி உணவு இன்றைக்கி சாப்பிட்ட உணவில் பச்சை உணவுகள் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் உடற்பயிற்சியை ஈஸியாக செய்வீங்க. உதாரணத்துக்கு வந்து உடற்பயிற்சி, நடைப்பயிற்சியெல்லாம் ஈஸியாக செய்வீங்க. அதாவது எளிமையான உடற்பயிற்சி. இப்போ வந்து சிக்ஸ் பேக்காக ஜிம்மில் 6 மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுறானே, அவன் என்ன பச்சையாவை சாப்பிட்றான்? அவன் வேக வச்ச முட்டை, அவிச்ச கோழிக்கறி இதைத்தானே சாப்பிட்றான். அது முரட்டுத்தனமான உடல் உழைப்பு. நான் சொல்கிறது எளிமையான உடல் உழைப்பு, எளிமையான உடற்பயிற்சி, எல்லோருக்கும், இந்த மக்கள் அனைவருக்குமான ஒரு நடைமுறை, எல்லோருக்கும் எல்லோருடைய தேவையை நான் பூர்த்தி செய்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். யாரோ ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்காக நான் அறிவுரை சொல்லலை. எல்லாருமே பின்பற்றக்கூடிய, என்னை போல் எளிமையானவர்கள் தான் எல்லாருமே. அதனால் எல்லாருமே பின்பற்றக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போது யார் யாரெல்லாம் பச்சை காய்கறிகளை, பச்சையாக உணவுகளை அதிகமாக சாப்பிடுகிறார்களோ அவர்கள் உடல் உழைப்பு இருக்குல்ல, அவங்க உடல் உழைப்பில் ஆர்வமாக இருப்பாங்க. எப்போ நீங்கள் வேக வைக்கிறியோ, வேக வச்சு சமைச்சு சாப்பிட்றியோ அப்போவே நீ சோம்பேறி ஆகிடுவ. ஏன்னா வேக வச்சு சமைச்சு சாப்பிட்றது ஈஸி. அதுபோல் நீ நடைபயிற்சி செய்யாமல், உடல் உழைப்பில் செய்யாமல் சும்மா இருப்பது ஈஸி, எளிது. அது எளிது. அதனால் நீ வந்து வேக வச்சு சமைச்சு சாப்பிட்டா நீ கண்டிப்பாக உன்னால் உடற்பயிற்சி செய்ய முடியாது, கஷ்டமான விஷயத்த செய்ய முடியாது. எப்போ நீ வந்து பச்சையாக சாப்பிட்றியோ அது கஷ்டம். அதுபோல் நடைபயிற்சி செய்ய ஆரம்பிச்சிடும். பச்சையாக சாப்பிட்டாலே பழங்கள், கீரைகள், கிழங்குகள், காய்கறிகள்னு பச்சையாக சாப்பிட்டாலே அப்போ நீ உடல் உழைக்க ஆரம்பிச்சிருவ. ஏன்னா பச்சை காய்கறிகளை சாப்பிட்றதும் கஷ்டம், உடல் உழைப்பதும் கஷ்டம், நடைபயிற்சி செய்வதும் கஷ்டம். கஷ்டத்துக்கு கஷ்டம், கஷ்டத்துக்கு கஷ்டம் நண்பர்கள், கஷ்டத்துக்கு கஷ்டம்தான் நண்பர்கள். ரொம்ப ஈஸியாக சோம்பேறித்தனத்துக்கு சோம்பேறித்தனம் தான் நண்பர்களாக இருப்பார்கள். நீ சமைச்சு சாப்பிட்டா நீ சோம்பேறியாக தான் இருப்ப. உடல் உழைக்கவும் முடியாதுங்க. சமைச்சு சாப்பிட்டா உடல் உழைக்கவும் முடியாது. ஏன்னா நீ சமைச்சு சாப்பிட்டாலே திருப்தி ஆயிடுவ. வா, சூப்பராக சாப்பிட்டோம், அறுசுவை உணவு சூப்பராக சாப்பிட்டோம், இதுக்கு மேலே என்னையா ஒரு தூக்கத்தை போடும், நடக்கவே பிடிக்காது. அதுவே பச்சையாக சாப்பிட்டா அந்த திருப்தி ஏற்படாது. நீ வெண்டைக்காய் சாப்பிட்ற, கோவக்காய் சாப்பிட்ற, வாழைப்பழம் சாப்பிட்ற, மாம்பழம் சாப்பிட்ற, அடுத்து வந்து வெள்ளரிக்காய் சாப்பிட்ற, அப்படி பச்சையாக நீ சாப்பிட்டுட்டேன்னா, ஏதாவது மணத்தக்காளி கீரையை சாப்பிட்ற, பச்சையாக சாப்பிட்டா உனக்கு திருப்தியெல்லாம் வந்துடாது. ஆ, படுத்து தூங்கலாம், சூப்பர், ஆ என்ன ஒரு சுவை, திருப்தி அப்படின்னு சொல்லிட்டு திருப்தியாக படுத்து தூங்க மாட்டேன். உனக்கு அழுத்தமாக இருக்கும், வேறு ஏதாவது செய்யலான்னு தோணும். இந்த சாப்பாடு உனக்கு போதுமான திருப்தியை தராது இந்த பச்சையாக சாப்பிட்டா. அப்போ எங்கேயா போகலாம், நடக்கலாம், எங்கே வேறு எதை செஞ்சாலும் நீ உடல் உழைச்சி தான் ஆகணும். அவர்கிட்ட போய் பேசலாம், அந்த தோட்டத்துக்கு போகலாம், அந்த குளத்துக்கு போகலாம், நீ நடந்து தானே போகணும்.
இன்னொரு இடத்துக்கு ஏங்கி தான் ஆகணும். நடந்து போறியோ காரில் போறியோ, ஆனால் ஒரு காரில் போறியோ டூ வீலரில் வேணால் நடக்கணுங்கிற ஆர்வம் வந்துடும். உன்ட்ட டூ வீலரே இருந்தால் கூட பக்கத்தில் இருக்கிற கடைக்கு நடக்கணுங்கிற அந்த ஆசை வரும். அந்த பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா அது ஒரு கஷ்டமான நடைமுறை பச்சை காய்கறி. அப்போ கஷ்டமான நடைமுறை வேறு எது? நடைபயிற்சி, உடற்பயிற்சி. இதுக்கு இவங்க தான் தோழர்கள். சமைச்சு சாப்பிட்டாக்கா அவனுக்கு நடக்கணுங்கிற ஆசையே வராது. ஏன்னா அது நிறைய திருப்தியை தந்து விடுகிறது. சமைச்ச சாப்பாடு ஒரு இட்லி, பூரி, பொங்கல், தோசை சாப்பிட்டா உட்காரணும்னு தான் தோணும், உழைக்கணும்னு தோணாது, உழைக்கணும்னு தோணாது. அதனால் இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உடல் உழை குழம்பாதீங்க. என்னால் ஏன் நடைபயிற்சி செய்ய முடியல? உன் உணவில் சமைச்ச உணவுகள் அதிகமாக இருக்குது, பச்சை உணவுகளை நீங்கள் அதிகமாக சாப்பிடுங்க, அப்போ நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. இதுதான் வந்து ஒருவேளை நீங்கள் சோறு சாப்பிட்டாலே உங்களுக்கு பழங்கள் சாப்பிடணுங்கிற ஆசை குறைஞ்சிரும். இனிப்பான பழங்களை தான் சாப்பிடுவீங்க, பச்சையான காய்கறிகளை சாப்பிட்றதுக்கு ஆசை வராது. ஒருவேளை சோறு சாப்பிட்டா கூட எனக்கு சோறெல்லாம் விட முடியாதுங்க, நீங்கள் ஒரு அடிமையாக இருக்கீங்க, சோத்துக்கு அடிமையாக இருக்கீங்க அப்படின்னா, அப்போ என்னால் சோறு விடவே முடியாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பழங்கள் ஒரு 50% பழங்கள், இனிப்பான நல்ல பச்சை அப்படி ஒன்று பழம் தான் சாப்பிட முடியும். ஆனால் 50% சாப்பிட முடியும். சோறெல்லாம் சாப்பிட்டா முடியாது. அது ஒரு போதை. அது உங்களை அடிமைப்படுத்தி வீழ்த்தி விடும். அது சமைத்த உணவுகளுக்கு உங்களை அடிமையாக்கி விடும். பச்சை காய்கறிகளை தொட விடாது. சோறு சாப்பிட்டா உழைக்கவே முடியாது. அதனால் உடல் உழைக்கவும் முடியாது, நடக்க முடியாது, உடற்பயிற்சி செய்ய முடியாது. எல்லாமே ஃபார்முலா தான். ஃபார்முலா புரிஞ்சுக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை ஈஸியாக இருக்கும். பிரச்சனைகளை ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்.